அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு முக்கியமாக வந்து தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய பூராடம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 1/12/2024, அதாவது டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த டிசம்பர் மாதம் இறுதி வரைக்கும் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம வந்து தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 9வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய தனுசு ராசி கூட தான் பொருந்துவீங்க. இப்போ தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான். மேலும் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய பூராடம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளையோ அல்லது வியாழக்கிழமைகளையோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக எப்பெல்லாம் வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெற வேண்டியிருக்கின்ற கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இது ஒரு அற்புதமான இறுதி மாதமாக, இந்த வருடத்தின் இறுதி மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீங்க இரவு நேரங்களில் உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்ஸ்ல டிராவல் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக டிராவல் பண்ணது ரொம்பவே நல்லதுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில அன்பர்களுக்கு வந்து தேவையற்ற விபத்துகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்ஸில் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து கண் வலியோ பல் வலியோ அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அதே சமயம் வந்து நீங்கள் புதிதாக சொத்து வாங்கும் போது 1க்கு 2 வாட்டி வந்து கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா வந்து புதிய சொத்து சேர்க்கை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வருடத்தின் இறுதி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேது பகவான் உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் இப்போ வந்து புதுசாக ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து புதிதாக ஒரு நல்ல உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல பொருத்தமான மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த பிஸ்னஸ்ல வந்து நீங்கள் புதுசாக ஒரு பிரான்ச் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஓன் பிஸ்னஸ் வந்து புதுசாக வந்து நீங்கள் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் பெர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு சில நல்ல விஷயங்களை வந்து கையில் எடுக்காமல் நீங்கள் காலதாமதம் படுத்திட்டு இருந்திருப்பீங்க. அதாவது இந்த விஷயத்தை கையில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்ற மாதிரி. பட் ஸ்டில் இந்த டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்தை கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் அந்த விஷயத்துல வந்து காலதாமதம் எதுவுமே ஏற்படாமல் நீங்கள் எதிர்பார்த்த சமயத்தில் நீங்கள் நினச்சபடி நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ சுக்கிரன் வந்து நம்மளுடைய ராசியில இருப்பது நல்லதான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கோ உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு பொருந்தி வரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது தற்சமயம் வந்து சனீஸ்வரர் உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், உபஜய ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா இப்போ அரசாங்க உத்தியோகத்தை நோக்கி நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியான நல்ல சாதகமான ரிசல்ட் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஒரு ஐடி செக்டாரில் இருக்கீங்க அல்லது ஒரு ஆயில் இண்டஸ்ட்ரி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ கோவில் பணிகளில் இருக்கீங்க அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ ஒரு கூட்டுறவு வங்கியில் வந்து எதனா ஒரு ஜாப்ல இருக்கீங்க அல்லது கவர்மெண்ட் செக்டர்ல எந்த ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே இந்த எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ இருந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து கொஞ்சம் எதிர்மறையான கெடுபலன்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் நீங்க உங்களுடைய மனதை தளர விட வேண்டாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த பதிவோட ஆரம்பத்திலே உங்ககிட்ட தெளிவாக சொல்லியிருந்தோம். உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கோ அல்லது விஷ்ணு பெருமான் மற்றும் ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்கன்ட்டு இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த செவ்வாய் பகவான் எட்டாவது வீட்டில் இருந்தாலும் கூட இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்கள் டிவோர்ஸ் கேஸ் விஷயமா போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் டிவோர்ஸ் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி டிவோர்ஸ் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் ஒரு சில அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுக்கு யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கூட வந்து கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக உங்களுக்கு சொத்துல இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கு போயிருக்காங்க. இந்த இடத்துல வந்து சூரியன் இருப்பது நல்லதான்னு கேட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தை கிட்ட பேசும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அமைதியாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து எந்த ஒரு மனசங்கடங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானமான மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு அவரு அங்கேருந்து வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழும் நண்பர்களே. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு உங்களுடைய படிப்பில் வந்து இது நாள் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா விவசாயத்தில் உங்களுக்கு வந்து கடன் தொகை வசூலாக வேண்டியிருக்கு அப்படின்னாலும் அந்த கடன் தொகை வசூலாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் விவசாய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தனுமா லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களே, thank you.